நம்ம கிரகங்களை போற்றிடுவோம், நல்லாசி பெற்றிடுவோம். இது Maheshwaraa jothida mayyam, Karamadai. செய்யக்கூடிய தொழிலில் யாருக்கெல்லாம் தொடர்ச்சியான முன்னேற்றங்கள் இருக்கும், வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுவாக இருந்து பத்தாம் இடத்தினுடைய அதிபதி பதினோராம் இடத்திலோ, பதினோராம் இடத்தினுடைய அதிபதி அதாவது லாபஸ்தான் தானாதிபதினு சொல்லக்கூடிய பதினோராம் அதிபதி பத்துலேயோ இருந்தது அப்படின்னா, இந்த அமைப்புடைய ஒரு ஜாதகமானது, அந்த ஜாதகரானது தன்னுடைய வாழ்நாளில் தொழிலில் எந்த காரணத்தை முன்னிட்டும் சிரமங்களை அனுபவிக்க மாட்டார். தொழிலானது வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்குமே ஒழிய அவர்களுக்கு எந்த ஒரு இடையூறையும் கொடுக்காது அப்படிங்கிறது ஒரு யோகம்னு சொல்லலாம். அந்த வகையில் நம்மளுடைய ஜாதகத்தில் அந்த சிறப்பான ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அதை விட சந்தோஷம் வேறு என்ன இருக்க முடியும்? சொல்லுங்கள் பார்க்கலாம். நன்றி.